ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் ரெண்டு முக்கியமான டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா ஃபோபியாவில் அவதிப்படும் தினேஷ், அது மட்டும் இல்லாமல் மாயா ஃபோபியாவில் சிக்கி தவிக்கும் அர்ச்சனா அப்படின்ற இரண்டு தலைப்பில் தான் வந்து நம்ம கண்டிப்பாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தினேஷுக்கும் விசித்ராவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஈகோ கிளாஷ் வந்து போயிட்டே இருக்குது. சரியா? இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்க இவங்க சொல்கிறதான் கரெக்டு, இவர் இவர் சொல்கிறதான் கரெக்டு அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே கிடையாது. இவங்க ஒன்று இறங்கி வரணும், இல்லை தினேஷ் வந்து இறங்கி வரணும். ரெண்டு பேருமே வந்து இறங்கி வர மாட்டாங்க. ஸோ மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து மாற்றி மாற்றி சண்டை போட்டிருக்காங்க. ஸோ இது எப்போ நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரதீப் ஆண்டனி கூடவும் விசித்ரா கூடயும் ஒரு கான்வர்சேஷன் நடந்துச்சு. பட் அவங்க வந்து அங்கே சண்டை போட்டாலும் நேரில் வந்து பார்க்கும்போது சிரித்து ஜாலியாக பேசிகிட்டு இருப்பாங்க. இவங்களுக்குள்ளேயே அந்த ஒரு டாம் அண்ட் ஜெரி ரிலேஷன்ஷிப் வந்து இருக்குன்னு பார்க்க முடியுது. ஆனால் நிறைய இடத்துல விசித்ரா வந்து பர்சனல் அட்டாக் வந்து பண்ணுறதுனால தினேஷுக்கு வந்து ரொம்ப கோவம் வருது. இப்போது நிறைய பேருக்கு அது புரிய மாட்டேங்குது. என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஷோக்குள்ளே போகிறீங்க, சரியா? நீங்கள் வந்து பிரிஞ்சிருக்கீங்க உங்கள் ஒய்ஃபை. அப்போ நீங்கள் உள்ளே போகும் பொழுது உங்களுடைய பர்சனலை வச்சு ஒருத்தவங்க வந்து சொல்லும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்கும்? அது மனசை ஹர்ட் ஆகும். ஸோ தினேஷுக்கு அதை தாங்கிக் கொள்ள முடியல. அதனால் ஒவ்வொரு விஷயத்துலையும் விசித்ரா வந்து அவர் டவுன் பண்ணிட்டு இருக்கார். இன்னொரு பக்கம் விசித்ராவுக்கு வந்து தினேஷுடைய கேம், தினேஷ் வந்து ஸ்ட்ராங் அப்படிங்கிறது தெரியுது. அவர் எப்படியாச்சும் நமக்குள்ளே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம கேம் வந்து ஆடலாம் அப்படின்றதற்காக என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. அவங்களாலையும் வந்து முடியல. ஸோ ரெண்டு பேருக்கும் வந்து ஈகோ டச் ஆகி ஈகோ கிளாஷ் ஆகி பயங்கரமாக வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் ரெண்டு பேருமே ஸ்ட்ராங்கான பிளேயர் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க. அவங்களுடைய பாயிண்ட்ஸ் டெலிவர் பண்ணுற விதமாக இருக்கட்டும், அவங்க கன்வின்சிங் ஸ்கில்ஸாக இருக்கட்டும், அவங்களுடைய அடமெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தன் சளைச்சதில்லை. ஸோ இதில் யார் மொதல் விட்டு கொடுக்க போகிறா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது வந்து இன்ட்ரிகிங்கான ஒரு கேம் தான். இதை வந்து நிறைய பேர் வந்து dirty game, vengeance game, Dinesh மட்டும்தான் விசித்ரா மேலே வந்து வன்மம் கக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சில மென்டல்கள் வந்து பேசிகிட்டு இருக்கு. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ரெண்டு பேரும் வன்மம் தான். இது வன்ம குடோன், அது ஒரு வன்ம குடோன். ஸோ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வன்மத்தை கக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நீங்கள் தினேஷோடைய ஃபேனாக நின்று பார்த்தீங்கன்னா விசித்ரா வன்மம் கக்கிற மாதிரி இருக்கும். விசித்ரா வந்து ஃபேனாக இருந்த பார்த்தீங்கன்னா தினேஷ் வன்மம் கக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உண்மையிலே ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா வாடா அடிச்சு பார்க்கலாம் ஒருத்தன் ஒருத்தன் நானா நீயா அப்படின்ற மாதிரியான ஒரு கேம் தான் வந்து ஆடுறாங்க அப்படிங்கிறது கிளியர் கட்டாக வந்து தெரியுது. சரியா? இது ஒன்று இந்த ப்ரொமோவில் விசிபிள் ஆகுது. அடுத்து இந்த ப்ரொமோ நிறைய பேர் பார்த்துட்டு ஏன் புரியலை அப்படின்னு சொல்கிறீங்கிறது தெரியல. ஏன்னா இதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு குணம் இருக்கும், அந்த குணத்தை தாண்டி இந்த ஷோவுக்காக ஒன்று ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதை வந்து கேட்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது தினேஷ் வந்து விசித்ராவை சொல்லும் பொழுது அவர் சொல்கிறாரு, விசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோவுக்கு வந்து தன்னை ஒரு மம்மி, ஒரு ஜென்ரஸான ஒரு ஃபிகர், ஒரு நல்ல ஒரு அம்மா அப்படின்ற மாதிரி காட்டிக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அப்படி கிடையாது. அவங்க வந்து வன்மம் இருக்குது அவங்ககிட்டயும் வந்து அப்படிங்கிறத எக்ஸ்போஸ் பண்ணுறாரு. மாயா அதே மாதிரி இங்கே காட்டுற மாயா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்னமோ கேமுக்காக காட்டுற மாயாவாக இருக்குது. சரியா? ஒரு பெரிய ஒரு மிஸ் கம்யூனிகேஷன் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நார்மலாக மாயா அப்படி கிடையாது அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வந்து ஆகுது. ஸோ இங்கே காட்டுற மாயா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேமுக்கான மாயா அப்படிங்கிறத அவங்களே சொல்லிட்டாங்க. மாயாவே இது அர்ச்சனா சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. மாயாவே சொல்லிட்டாங்க. நிறைய வட்டம் வந்து இதை பதிவு பண்ணியிருக்காங்க. நான் வந்து இதை வந்து பார்க்குறேன், கேமாக தான் நான் ஆடுறேன், எல்லாத்தையும் வந்து நான் போட்டு தள்ளணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க முதல்ல சொல்லிட்டு இருக்காங்க. இதில் ஒரு ஹைலைட் என்னன்னா, பூர்ணிமாவுடைய அம்மாவும் இதைத்தான் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூ நான் பார்த்தேன். அதில் மாயாவை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என் பொண்ணு வந்து ஒரு இன்னொரு சிஸ்டர் மாதிரி அவங்க ட்ரீட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து டவுனாக இருக்கும் பொழுது அழகாக உட்காந்து கோத்ரூ பண்ணி அவங்கள வந்து மென்டல் பீஸை வந்து திருப்பி கொண்டு வராங்க. அந்த மாதிரி ஒரு ஆள் இல்லைன்னா என் பொண்ணு என்றைக்கோ வந்து வெளியே வந்திருக்கும். ஸோ என் பொண்ணோட இந்த கேமுக்கான ஒரு முக்கிய புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா நான் மாயாவை தான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு புகழாரம் சூட்டி இருக்கிறார்கள். நீங்கள் அதை தான் நீங்கள் பார்க்கணும். ஸோ என்னதான் கேமாக இருந்தாலும், அர்ச்சனா சொல்கிற மாதிரி கோட் பண்ணுற மாதிரி கேமாக இருந்தாலும் அவங்க வந்து அழகாக அதை வந்து புட் டவுன் பண்ணி, அந்த வார்த்தையை புட் டவுன் பண்ணி, நான் சொல்கிறேன் புட் டவுன்னா புட் டவுன் கிடையாது, அந்த வார்த்தையை புட் பண்ணி, சரி புட்னு வைக்கலாம், புட் பண்ணி அவ்வளோ அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. மாயா வந்து it's genuine girl அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்க இல்லைன்னா மாயா இல்லை, பூர்ணிமா இல்லைனா மாயா இல்லை, மாயா இல்லைனா பூர்ணிமா இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்தேன் நான். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது நிஜமாவே மாயா அவங்களுடைய வீடியோஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது கொஞ்சம் ஸ்வீட்டான பர்சனாக இருக்குது. இந்த கேமுக்காக தான் இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. அதை தான் வந்து இவங்க வந்து பறைசாற்றுகிறார்கள் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.